Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோன்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து பூச்சி காட்ட போகிறோம். இந்த பூச்சி வந்து இதுக்குள்ளே தான் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூச்சி ஏ ஓடுது ஓடுது, வருது ஒரு வெளியே. கையில தொட பயமா இருக்கு. ஓடுது ஓடுது ஓடுது. தள்ளிப்போ. இந்த பூச்சி வந்து இன்னைக்கு வந்து இந்த பூச்சி தான் பிடிச்சிட்டு வந்தாரு. இது முன்னாடி வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இந்த மாதிரி தான் தீப்பெட்டி டப்பால போட்டு வளர்ப்போம். தீப்பெட்டி டப்பால போட்டுட்டு இதுக்குள்ள வந்து கொஞ்சமா புல்லு போட்டு இது வளரும் அப்படின்னு சொல்லி வளர்ப்போம். இது வந்து மழை நேரத்துல மட்டும்தான் வரும். தொட்டா சுருங்கிரும், அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுவா எந்திரிச்சிரும். பாப்பாவா கையில பிடி. இந்த பூச்சி வந்து அவர் வந்து வேம்பாருக்கு போயிருந்தாரா, அப்போ வந்து பிடிச்சிட்டு வந்தாரு. அங்கே வந்து நல்லா குருத்த மண்ணெல்லாம் இருக்கும். அதில் வந்து மழைக்காலனால நிறைய வரும். எங்கள் ஊரில் வந்து அந்த மணல் குருத்த மணலில் தான் இருக்கும். இப்போலாம் எங்கள் ஊரில் வந்து கிடைக்கிறது இல்லை. நான் ஸ்கூல் படிக்கும்போது தான் அந்த பூச்சி வந்து பார்த்தேன். அப்புறம் இப்போ தான் நான் வந்து இந்த பூச்சியை பார்க்குறேன். இப்போ எந்திரிச்சிருச்சு. நம்ம தொட்டா ஆனால் சுருங்கிரும். இப்போ எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சு. பாப்பா வா வந்து புடி. இந்த பூச்சிலாம் பாப்பா எல்லாரும் பார்த்தது கிடையாது. இப்போதானே பாப்பா ஃபர்ஸ்டாக பார்க்குற. இதெல்லாம் தெரியாது பாப்பாக்கெல்லாம். நீங்கள் இந்த பூச்சி பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஊரில் இந்த பூச்சி கிடைக்குமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இதை வந்து நாங்கள் வந்து பட்டுப்பூச்சின்னு தான் சொல்லுவோம். இது பார்க்கறதுக்கு ரொம்ப சாஃப்டாக வெல்வெட் துணி மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் வந்து வெல்வெட் பூச்சி. நான் யூடியூப்ல பார்த்தேன், வெல்வெட் பூச்சி, வெல்வெட் துணி மாதிரி இருக்கு. இது தொட்டமாக்கும் சுருங்கிரும். சுருங்கிருச்சு சுருங்கிருச்சு, சுருங்கி சுருங்கி விழுந்துருச்சு. தொட்டா சுருங்கிரும், அப்புறமா எந்திரிச்சிரும். இந்த பூச்சி வந்து நிறைய இருக்கு. இப்போ நம்ம வந்து நிறைய பூச்சி பார்ப்போம். நிறைய பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இவங்க எடுத்து தாரு. ஏய் ஓட ஆரம்பிச்சிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டு வெளியே வெளியே வருது பாருங்க. பிசு பிசுன்னு அழகா இருக்கலாமா?
இந்த பூச்சியை வந்து நம்ம வளர்க்க முடியாது. யூடியூப்ல பார்த்தேன், இது வந்து ஒட்டுண்ணியா தான் வளருமா, அதனால நம்ம அந்த பூச்சியை வந்து வளர்க்க முடியாது. நிறைய பூச்சி இருக்கு, உள்ள இருக்கு, எல்லாமே உள்ள ஒளிஞ்சிருக்கு, மண்ணுக்குள்ள போய் இருக்கும். காட்டுங்க, இங்க வாங்க பக்கத்துல. எங்க கிடக்கு இப்ப காட்டுறேன் பாரு பாப்பா. நிறைய பூச்சி பிடிச்சிட்டு இருந்துச்சு அப்பா. இந்த பூச்சி வந்து வேம்பாத்துல இருந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க அங்க நிறைய.
பாப்பா, வேற பாப்பா இருக்கு.
இங்க பாரு பாப்பா, இங்க பாரு, ஏ உள்ள கிடக்கு. ஒரு தட்டை எடுத்துட்டு வா, நம்ம எத்தனை பூச்சி பிடிச்சிருக்கு, எத்தனை பூச்சி இருக்குன்னு பாப்போம். இதை உள்ள போட்டுட்டேன், ரெண்டையும் தான் உள்ள போட்டிருக்கேன், மத்த எல்லாம் உள்ள ஒளிஞ்சு கிடக்கு. அம்மா எம்மா பெரிய தட்டு. 1 2 3, போ போ போ, 3. அப்புறம் காணோம். எந்த இருக்கு, எந்த இருக்கு ஒரு பாப்பா.
கீழே ஒன்று இருக்கு, நசுக்கி கொண்டாது.
மண்ணுக்குள்ள நசுங்காது, மெல்ல தான் எடுப்போம். காணோம் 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 காணோம். இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த
ஒரு குட்டி ஒன்று இருக்கு.
பாப்பம்மா எல்லாம் உள்ள போய் கிடக்கு. இங்க வா பாப்பா, உனக்கு காட்டுறேன். இந்த பாரு, இந்த பாரு.
அம்மா குன்றா அடிக்கியம்மா.
இங்க பாரு பாப்பா, எத்தனை பூச்சின்னு.
10.
10 இருக்கா? அப்பா நிறைய இருந்துச்சா, நிறைய பேர் எல்லாரும் பாதி பாதியா வாங்கிட்டு போயிட்டாங்க. நிறைய பிடிச்சிட்டு இருந்துச்சு அப்பா. இந்த வரு, இங்க வரு.
எப்ப பொடி பூச்சி கொன்றாது.
மெல்ல தானே எடுத்துட்டு இருக்கேன், ஃபாஸ்டா ஒன்றும் எடுக்கல. இந்த பாரு, இந்த பாரு, எவ்வளவு இது ஒளிஞ்சிருக்குன்னு பாரு. அவ்வளவுதானா?
அது எது கோரை சாப்பாடு வச்சுருக்காங்க.
15 இருக்கு. 15 இருக்கு.
15 இருக்கா?
14.
அது கீழே ஒன்று.
பாப்பா அந்த பொடி பூச்சி என்ன இருக்குது?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இல்லை, அது கிடையாது, அது கிடையாது.
இதுதான், இதுதான், இதுதாம்மா.
இதுக்கு பொடிச்சுன்னு ஒன்று இருந்துச்சு.
இங்க பாரு, இவங்க பாரு எவ்வளவு குட்டின்னு.
இதெல்லாம் பொடிச்சாங்க.
குட்டி குட்டி குட்டி, இது ரொம்ப குட்டி. நாங்க சின்ன பிள்ளையில அது.
மண்ணு மேலே மண்ணு மாதிரிலாம் பிடிச்சி இருக்கு.
28.
அதுக்கு ஒன்று நசியே பண்ணுறாங்க.
ஏன் நசுக்காது, இது சாகாதுமா. மெல்ல தான் எடுக்கிறேன். உடனே கொண்டுட்டான்னு சொல்லிடுற போலயே வீடியோல. அப்புறம் எல்லாரும் நினைப்பாங்க. எங்க பாரு, இங்க பாரு, குட்டி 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 குட்டி. அவ்வளவுதான், 30 தான்.
அதான்
இந்த சும்மா படிசு, இதுதானே தனிய. இங்க பாரு பாப்பா, எவ்வளோ படிசுன்னு பாரு. குட்டி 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 குட்டியா இருக்கு.
பண்ண மாட்டாங்க.
33 பட்டுப்பூச்சி. குண்டு குண்டு பட்டுப்பூச்சி. இது ஒன்றும் ரொம்ப குட்டி குட்டி குட்டி. இந்த பூச்சி வந்து யூடியூப்ல பார்த்தோம். மற்ற பூச்சியெல்லாம் வந்து சாப்பிடாதான். இந்த பூச்சி வந்து ஒட்டுண்ணி மாதிரி மற்ற பூச்சிகள்ல வந்து ஒட்டி தான் வாழுமா. அதனால நம்ம வந்து இதை வந்து வளர்க்க முடியாது. இந்த மாதிரி பெட்டியில போட்டு பிள்ளைங்கள்லாம் கொண்டு வருவாங்க. நாங்கள் வந்து எனக்கு ஒரு பூச்சி எனக்கு ஒரு பூச்சின்னு வாங்கி விளையாடுவோம். இதுக்கு வந்து புல்லுலாம் போட்டு வளர்ப்போம். ஆனால் வளருமா என்னன்னு தான் தெரியாது.
வாழைப்பழத்தை உரிச்சு வச்சிருப்பீங்க.
எப்படி கொச்ச கொச்சன்னு இருக்கு. ஏய், எப்படி ஓடுது பாரு.
வாழைப்பழத்தை உரிச்சு வச்ச மாதிரி இருக்கு.
நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது 2-3 பூச்சி தான் பிள்ளைங்கள்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. இவ்வளோலாம் இந்த அளவுக்குலாம் எங்கள் ஊரில் கிடைக்காது. இது வந்து வேம்பாத்துல வந்து நிறைய கிடைச்சிச்சான். நிறைய நான் வந்து கேட்டேன், பட்டுப்பூச்சி நிறையா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அதோட பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி கேட்டு எனக்காக பிடிச்சிட்டு வந்திருக்காரு. இதை வந்து நாங்கள் அப்புறம் மண்ணிலே விட்டுருவோம். நம்ம ஊரில் விடணுமா அங்கே போய் விட்டுருவீங்களா? நம்ம மண்ணில் வளர்ந்துருமோ? இது வந்து எந்த மண்ணுலையும் வளருமா என்னன்னு தெரியல. ஆனால் அது நல்லா குருத்த மணலில் தான் அந்த பூச்சிலாம் இருக்கும். இங்கே எங்கள் ஊரில் இந்த மண்ணில், எங்கள் ஊரில் உள்ள மண்ணுலாம் அந்த பூச்சி வந்து இருக்காது. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்குலாம் யாருக்கும் தெரியாதான். தன்யாக்கு தெரியாது, திலக்குக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. நேற்று தள்ளி போய் நேற்று நம்ம வீட்டுக்குள்ள தட்டான் வந்துச்சுமா. பாப்பாவும் தன்யாவும் ஒரே கத்து, பூச்சி பூச்சி பூச்சின்னு. நாங்களாம் ஸ்கூல் படிக்கும்போது தட்டானை பிடிச்சி விளாடுவோம். இப்போ அதை பார்த்து பயந்து ஓடுறாங்க. இந்த பட்டுப்பூச்சியை கூட பாப்பா தொட மாட்டுக்காவா? ஒன்றும் செய்யாது பாப்பா. இந்த பாரு எப்படி ஓடுதுன்னு பாரு திலக்கு கையில எல்லாம். அப்படியா? ஒன்றும் பண்ணாது, வா.
சாஃப்டா இருக்கா பட்டுப்பூச்சி? வெல்வெட் பூச்சி. நாங்கள் ஆனால் இதை பேர் தெரியாது இதுக்கு, பட்டுப்பூச்சி பட்டுப்பூச்சின்னு சொல்லுவோம். நல்லா சாஃப்டா இருக்கிறதுனால பட்டுப்பூச்சி. கீழே விழுந்தாலும் ஒன்றும் செய்யாது, அடியும் படாது, அது பாட்டில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். சாஃப்டா இருக்குல்ல. இந்த பூச்சிலாம் வந்து கிராமத்துல தான் அதிகமா இருக்கும். நம்ம நல்லா குருத்த மணல்ல வயல்ல தான் நிறைய இருக்குமா. யூடியூப்ல பார்த்தேன், வயல்ல உள்ள பூச்சிகளோட நிறைய இருக்குமா. இங்க யாருமே இப்பெல்லாம் பார்த்தது கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாமே வீடுகளா இருக்கிறனால எங்க ஊர்ல எல்லாம் வந்து இந்த பூச்சிலாம் அந்த அளவுக்கு பார்க்கல யாருமே. பாப்பாக்கு தனியாக்கெல்லாம் யாருக்குமே தெரியாது. இப்ப நம்ம வந்து இந்த பூச்சியை வந்து அப்புறம் மண்ணில் விட போறோம். அவ்வளவுதான். நம்ம அந்த பூச்சி எல்லாத்தையுமே இப்போ மண்ணில் விட்டுருவோம். ஓடு, ஓடு, ஓடு. நல்லா மண்ணில் விழுதா? கூசுது பாப்பா, கிச்ச காட்டுது. அம்மா, ஒரு பூச்சியை போட்டா ஒண்ணும் பண்ணல, எல்லா பூச்சியும் போடையும் எல்லாம் கிச்சன் காட்டுது. ஐயா ஐயா ஐயா, எல்லாம் மேல எல்லாம் ஓடுது. மண்ணில் விட்டுருவோம்.
ஒரு சட்டி
மண்ணில் விட்டுட்டா கொஞ்ச நேரத்துல எல்லாமே மண்ணுக்குள்ள போயிரும். போ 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 போ,
குண்டு பூச்சி ஒரு
எல்லாம் சேர்ந்து கிச்சன் காட்டிட்டு இருக்கு.
இங்க ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. அதை பக்கம்
என்ன வேணும்?
கீழே இங்கிட்டு
தரையில போட்டா எடுக்க முடிய மாட்டேங்குது.
இங்க ஒண்ணு இருக்கு. நல்லா இருக்கு.
இருங்க, கொஞ்ச நேரத்துல பார்த்தோமாக்கும் எல்லாம் மண்ணுல போய் தூங்கிரும், மண்ணுக்குள்ள போய். அவ்வளோதான், இதோட வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. இது ஓடுறதை பார்த்தாலே அவ்வளோ அழகா இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஜாலியா இதை வச்சு நம்ம விளையாடியாச்சு. வீடியோ எடுக்கிறங்கிற பேர்ல இதை வந்து கொஞ்சம் கொடுமையும் படுத்தியாச்சு. இந்த மாதிரி தான் சின்ன பிள்ளையில வந்து ஸ்கூல் படிக்கும்போது தீப்பெட்டி டப்பால போட்டு நல்லா கொடுமைப்படுத்துவோம். இனி வந்து அவ்வளோதான். இதோட இதை வந்து நம்ம கொடுமைப்படுத்த போறதில்ல, இதை வந்து மண்ணில் விட போறோம். அவ்வளோதான். இனி வந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.
உள்ளக்க தோண்டி உள்ளே போகிறாங்க பாருங்க எல்லாரும். இந்தா உள்ள ஒருத்தன் உள்ளே போயிட்டான், இன்னொருத்தன் உள்ளக்க போகிறான். தோன்றான் பாரு.
இவன் போயிட்டான், இவன் போயிட்டான், இவன் போயிட்டான்.
அவன் தோண்டிட்டு இருக்கான். அதான் உள்ளே போக பார்க்குறான். உள்ளே போகிறான், உள்ளே போகிறான்.
எங்க இருக்கான்? இந்த இருக்கான் பாரு.
இந்தா வரான் வரான் வரான்.
ரொம்ப ரொம்ப மண்ணு இப்படி தள்ளுறான்.
இந்த எல்லாம் போய் மண்ணில் போய் தூங்கிடுவானுங்க.
இந்த இங்கிட்ட ஒருத்தன் இங்க எனக்கு தெரியுது.
தூங்கும் மூஞ்சிகள்.
இந்த உள்ள போ.
உள்ளே போயிட்டான்.
இந்த இவன் இன்னும் உள்ள போயிட்டு இருக்கான்.
அங்கே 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 உள்ளே போயிட்டு இருக்கான். அங்கே உள்ளே போயிட்டு இருக்கான்.
ஆமா, உள்ளுக்கு போயிட்டு இருக்கான் இவன். இந்த உள்ளுக்கு போயிட்டு வந்துட்டான்னு நினைக்கிறேன். இப்படியா?